98 லட்சம் ரூபாய் கடனாக கொடுத்த பணத்தை மீட்டு தரக்கோரி ஆண்டிப்பட்டியை சேர்ந்த நபர் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கடமலைக்குண்டு பகுதியை சேர்ந்தவர் சிலம்பரசன், கோகிலா தம்பதியினர். இவர்கள் வருசநாடு அருகே உப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் என்பவருக்கு 98 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். வாங்கிய கடனுக்காக தனக்கு சொந்தமான தென்னந்தோப்பை சிலம்பரசனுக்கு விவசாயம் செய்வதற்காக செல்வராஜ் குத்தகைக்கு விட்டுள்ளார். இந்த நிலையில் ஒரு சில மாதங்களில் தேங்காயின் விலை அதிகரிப்பால் தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்த சிலம்பரசனை வெளியேற்ற செல்வராஜ் இடையூறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிலம்பரசன் கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டபோது செல்வராஜ் தர மறுத்ததால் அவர்கள் மீது சிலம்பரசன் கடலைமலைகுண்டு காவல் நிலையம், ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் இது தொடர்பாக புகார் அளித்துள்ளனர். ஆனால் இந்த புகார் குறித்த உரிய நடவடிக்கை எடுக்காமல் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு போலீசார் செல்வராஜுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் உப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த திமுக கட்சி நிர்வாகி பிச்சைக்கனி ஆதரவோடு அவரின் தூண்டுதலின் பேரில் போலீசார் ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு தன் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாக கூறி தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிலம்பரசன் புகார் தெரிவித்தார். தோட்டத்தின் உரிமையாளர் செல்வராஜ் தன்னிடம் பணியாற்றும் காவலாளியை ஜாதி ரீதியாக பேசி அடித்ததாகவும் தோட்டத்தில் உள்ள தனது பொருட்களையும் சிசிடிவி கேமராக்களையும் அடித்து உடைத்ததாகவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தன்னிடம் வாங்கிய பணத்தை செல்வராஜிடம் இருந்து மீட்டு தர கோரியும் தன் மீது பொய் புகார் அளித்த செல்வராஜ் அதற்கு தூண்டுதலாக இருந்த திமுக நிர்வாகி பிச்சைக்கனி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சிலம்பரசன் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தார்.
வணக்கம், என் பேர் சிலம்பரசன். என் குடும்பத்தோட கடமை கொண்டு வருவேன் கிராமத்தை குடியிருந்து வருகிறோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உப்புத்துறையை சேர்ந்த செல்வராஜ் அவர்கிட்ட நாங்கள் ஒரு தோப்புக்கு ஒத்திக்கு வாங்கியிருந்தோம். என் பேரில் என் மனைவி பேரில் ரெண்டு பேரும் சார்ந்து வாங்கியிருந்தோம். சார்ந்து வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 97 லட்சம் கணக்கு அவர் கையில் கொடுத்துருந்தோம். அவர் முறையாக ஆவணப்படி பதிவு செய்திருந்தோம். செய்திருந்தப்ப எங்களுக்கு எங்கள் பணத்தை திருப்பி கேட்குறப்ப அவர் முறையாக எங்களுக்கு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. நாங்களும் சரி பணம் கொடுக்குறதுன்னு தோப்பில் இருக்கணும் இருந்தோம். எங்களுக்கு இன்னும் தோப்பு காலம் முடியல. தேங்காய் விலை கூடுறதுனால அவர் வந்து இடையூறு பண்ண ஆரம்பிச்சார். அங்குள்ள லோக்கல் உள்ள அடியாளை வச்சு சும்மா மிரட்ட இணையம் எங்களோட காவல்காரன் சேர்ந்து அடித்து மிரட்டி இந்த மாதிரி பண்ணாங்க. இது சம்மந்தமாக கடமலைக்குண்டு காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் அளித்தோம். அவங்க ஒரு 10 புகாருக்கு மேலே எந்த ஒரு புகார் நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் சொன்னோம், நாங்கள் இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்துட்டோம், இந்த மாதிரி அவர் வந்து பணம் கொடுத்ததுனால இந்த மாதிரி அடிக்கடி இடம் பண்ணுறாரு, இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் உத்தரவு எங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கிற மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு தர மாதிரி புகார் கொடுத்தோம். அது சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தேங்காய் வெட்ட பருவம் வந்துச்சு. அதனால நாங்கள் போய் தேங்காய் வெட்ட போனோம். தேங்காய் வெட்டுறப்ப அந்த அட்டுழிய கும்பல் வந்து எங்களை தடுத்து நிறுத்தி நாங்கள் பணத்தை கோர்ட்டில் கட்டிட்டோம், அதை கட்டிட்டோம்னு சொல்லி இது ஒன்று பொய்யான அறிக்கை கொடுத்து எங்களை வெளியேற்ற முயற்சி பண்ணுச்சு. அது சம்மந்த கடமை கொண்ட காவல் நிலையத்தில் 2 பேரும் மேலே வழக்கு பதிவு செய்துட்டாங்க. வழக்கு பதிவு செய்து 2 பேருமே இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கடந்த அது சம்மந்தமாக அதுக்கு முன்னாடி எங்களுடைய தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு கேமராவெல்லாம் உடச்சி நிறைய இது பண்ணாங்க. அதுக்கு வந்து வழக்கெல்லாம் அவர் வழக்கெல்லாம் போடுற மாதிரி இல்லை. கடமை செஞ்சு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இதான இடத்துல இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி என் தோட்டத்தில் வேலை பார்க்குற இவரை வந்து ஜாதியை சொல்லி திட்டி, அசிங்கமாக திட்டி, நீங்கள் இருக்குது எங்கடா இங்கே இங்கே உனக்கடா இங்கே வேலை, உங்களுக்கு இங்கே வேலையே இல்லைடா, இந்த ஜாதிக்காரன் இங்கே இருக்கக்கூடாது, என் தோட்டத்தில் இருக்கக்கூடாதா, அந்த மாதிரி சொன்னால். அது சம்மந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரில் கடந்த மாதம் புகாரும் கொடுத்தோம். சம்மந்தப்பட்ட போலீஸ் நிலையத்தில் கடம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சோம். அது எந்த நடவடிக்கை இல்லை. இப்போ தற்சமயம் நான் கோர்ட்டில் வழக்கு போட்டிருந்தோம். எங்களுக்கு பாதுகாப்பு மீண்டும் மீண்டும் நாங்கள் அங்கே கடம்பூர் காவல் நிலையத்தை நான் நாடணும். எனக்கு ஆபத்து, என்னோட குடும்பத்துக்கு ஆபத்து, அச்சுறுத்தல் ஓவராக இருக்குது. அது குறிப்பாக அவங்க வந்து ஆளுங்கட்சி புறமலை வச்சு பிச்சைக்கணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில திமுக புறமுறை வச்சு எங்களை வந்து போலீஸை தூண்டி விடுறாங்க, இந்த மாதிரி அவங்களை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இல்லை 1 கோடி ரூபாய் நாங்கள் 20 வருஷமாக சம்பாரிச்ச பணம், நாங்கள் வீடு கட்ட வச்சு, என் பிள்ளைகள் நகையாட வச்சு வீடு கட்ட வச்சது பணம், எங்களை வாழ்வாதாரமே அதில் 20 வருஷம் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் அந்த நபர் வந்து எங்களை அபகரிச்சு பண்ணிட்டு, இதை திமுக ஆளுநர் கட்சி சேர்ந்தவங்களாம் சேர்ந்து போலியான புகார் அளித்து எங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து எங்களை அந்த இதை விட்டு காலி பண்ணி தேங்காய் வெட்ட செய்யாமல் சரி, எங்கள் மேலே அவதூறு வழக்குகளை செய்து இந்த மாதிரி பழி போட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு காவல்துறை முது உடந்த. ஆனால் அவங்க வந்து பிரமுகராக செயல்படுறாங்க. காவல்துறைக்கு வந்து ஆளுங்கட்சி திமுக கட்சிக்காரவங்க தான் இடைத்தரகர்களாக செயல்பட்டு ஒரு இதுக்கு மாதிரி செஞ்சு இந்த மாதிரி இந்த நிலைமைக்கு எங்களை ஆளாக்குறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் ஒரு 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 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க தோட்டத்தில் கேமரா உடஞ்சது, போய் புகார் அளிச்சேன், நீ இதெல்லாம் எடுக்க முடியாதுப்பா அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நான் அதுக்கு மாதிரி எங்கள் தோட்டத்தில் வந்து இப்போ 3 செட்டு தகர செட்டு வச்சிருந்தோம். நாங்கள் சொந்த தேவைக்கு போட்டிருந்தோம். அந்த தகர செட்டு கோழி வளர்த்துருந்தோம், பாம்புலாம் இருந்துச்சு. அதனால் அது கேமரா சொல்ல இருந்தால் அந்நியர்கள் ரொம்ப ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மரவில் நின்று கேமரா அடிக்கடி அத்துலி பண்ணுறது இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பாம்பு தொல்லை நிறையா இருந்துச்சு, தண்ணி பாய்ச்ச முடியல. அதனால் எங்கள் சொந்த தகர செட்டை பிரித்தோம். அடித்து பிரித்து எடுத்து சரி அடுக்கி வச்சு தகர செட்டை மாற்றி அமைச்சலாம்னு சொல்லி அந்த மாதிரி வேலை பண்ணோம். அதுக்கு வந்து அந்த நபர்கள் வந்து திமுக பிரமுகர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து அந்த இதில் வந்து 19 நகை 19 லட்சமோ 11 நகை அப்புறம் மொத்தம் 31 லட்சம் அங்கேருந்து பணத்தை நாங்கள் அபகரிச்ச மாதிரி போலியான வழக்கை தொடுத்து என்னையும் என் குடும்பத்தாரையும் அசிங்கப்படுத்தி இந்த தோட்டத்தோடு வெளியேற்ற நோக்கத்தோட திமுக ஆளுங்கட்சி திமுக உள்ள அந்த அடாவடியோட செஞ்சு எங்களை இவ்வளவு குற்றம் பண்ணி போலியான வழக்கு சொல்லிருக்காங்க. இதுக்கு காவல்துறை முது உணர்ந்திருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதுக்கான ஆவணங்கள்லாம் வச்சிருக்கேன். இது சம்மந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்டும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூட இன்னைக்கு மனு அளிச்சிருக்காங்க. ஏன்னா நான் குடும்பத்தோட பிள்ளைகிட்ட கூட அலைஞ்சு திரிஞ்சு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கோம். ஏன்னா அடிக்கடி போலியான வழக்கு எங்கள் சம்மந்தமாக இருக்குது எந்த ஒரு வழக்கையும் அவங்க வந்து இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. சண்டை வந்த பிறகு மட்டும் அதை எடுத்தாங்க. நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்தோம், கொடுத்தா பாப்போம்பா பாப்போம்பான்னு இழுக்கடிச்சுக்கே இருந்தா, ஆனால் அவங்க கொடுத்தா உடனே எடுத்துடுறாங்க. இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு குடும்பத்தோட அசிங்கப்பட்டு தலை ஒழிஞ்சிருக்கேன். நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கும் எங்களுக்கு வேலை பார்க்குற இந்த ஐயாவுக்கும் ஏதாவது உயிர் உடமைக்கு இருந்தால் அந்த திமுக ஆளுங்கட்சி சேர்ந்த நபர்களும் அதுக்கு கூட இருந்த காவல்துறை தான் பொறுப்பு. எங்களுக்கும் நாங்களும் இந்த இந்திய குடிமக்கள் எங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. எங்களுடைய மனுக்கும் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கும் உரிய பாதுகாப்பு தர வேண்டிக் கொடுக்குறேன். இந்த ஐயாவுக்கு மனு கொடுத்ததற்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லை. அங்கே வந்து உயிருக்கு போராட உயிருக்கு ஆபத்து நிலையில் இருக்காரு. இவரோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா அங்கே தான் அவர் எங்களுக்கு காவல் தெய்வமாக வந்து எங்கள் இது இருக்காரு. இவரை வந்து இவர் ஜாதியை சொல்லி திட்டுறாங்க.
மனு கொடுத்தீங்க என்ன சொன்னாங்க?
அடிச்சு மனு கொடுத்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. விசாரணை இப்போ தான் கொடுத்துருக்கோம். நாங்கள் உரிய நடவடிக்கை சம்மந்தப்பட்ட துறைக்கு இருக்கோம். ஏன்னா சம்மந்தப்பட்ட உரிய நடவடிக்கை இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு சரியான விசாரணை அதிகாரி போட சொன்னோம். விசாரணை அதிகாரியை மாற்ற சொன்னோம். ஏன்னா விசாரணை அதிகாரி வந்து அவங்களுக்கு ஃபேவராக வந்து ஆளுங்கட்சி ஃபேவராக சொல்லி எங்களுக்கு எதிராக சொல்லி எங்களை விட்டு அந்த பணத்தை அபகரிக்கிற நோக்கத்தில் அந்த நாங்கள் சம்பாரிச்ச பணத்தை அபகரிக்கிற போலியான புகார் அடிச்சு இது மாதிரி பண்ணி பண்ணி எங்களை வெளியேற்றுற மாதிரி மன உளைச்சல் ஏற்படுத்தி வெளியேற்றிருக்காரு பிளான் வச்சிருக்காங்க. இதுக்கு முழு தீர்வு வேணும்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட காவல் நண்பருக்கும் நான் வேண்டியிருக்கேன். சரிங்களா? இதுக்கு எனக்கு உரிய தீர்வு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.